அனைவருக்கும் வணக்கம். பிருகு நந்தி நாடி முறையில பலன் எப்படி எளிமையா எடுக்கிறது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பாரம்பரியம் தான் எல்லாத்துக்கும் வந்து அடிப்படை. அந்த வகையில பலன் சொல்றதுக்கு எத்தனையோ நல்ல வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒரு சிறந்த வழிமுறை பிருகு நந்தி நாடி. ஆக எல்லா முறையிலுமே வந்து பலன்களை எடுக்கலாம். ஆனா இது பார்வைக்கு நடைமுறையில மிக எளிமையா இருக்கும். விதிகள் ரொம்ப குறைவு. இதுல என்ன தேவை அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் பிறந்தபோது இருந்த கிரக நிலைகள் வேணும். இந்த கிரக நிலைகள்ல ஆண் அப்படின்னு சொன்னா குரு ஜீவக்காரகன், பெண் அப்படின்னு சொன்னா சுக்கிரன் ஜீவக்காரகன். பெரும்பாலும் பிருகு நந்தி நாடியில லக்கணத்தை எடுக்க மாட்டாங்க, திசாபுத்தி பார்க்க மாட்டாங்க. ஆனா நாம என்ன பார்க்க போறோம், நம்ம நடத்துற வகுப்புல என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, லக்கணத்தையும் எடுக்கலாம். அதே போல கிரகங்கள் நின்ற டிகிரி வாய்ஸா எப்படி கிரக சேர்க்கை எடுக்கிறது, திசாபுத்தி எப்படி பயன்படுத்துறது, எப்படி கோச்சாரத்தை இந்த பிருகு நந்தி நாடியோட செயல்படுத்துறது அப்படின்றது தான் நாம ஒவ்வொரு வகுப்புலையும் சொல்லி கொடுக்குற முறைகள். அந்த வகையில இப்போ நாம வந்து ஒரு ஆண் ஜாதகத்தை போட்டிருக்கோம் பாருங்க. ஆண் அப்படின்னா நாம எடுத்துக்க போறது வந்து குரு தான் ஜீவக்காரகன். அப்போ அவருடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நாம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பார்க்கணும். ஆக ஜீவக்காரகன் குரு எந்த வீட்டுல இருக்காரு பாருங்க. கடகராசியில இருக்காரு. இந்த இடத்துல அவர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமா இருப்பார். இப்ப இந்த குரு பிருகு நந்தி நாடிய முறை பிரகாரம் குரு இருக்கிற இடத்துல இருந்து ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அடுத்து ஆறு, ஏழு, அடுத்து எட்டு, ஒன்பது, இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய கிரகத்தோட முதல்ல சேர்க்கையா இருப்பார். அப்போ இங்க பாத்தீங்கன்னா குரு கூட யாருமே இல்லை. அவருக்கு அஞ்சுல யாருமே இல்லை, ஏழுல யாருமே இல்லை, ஒன்பதுல வந்து கேது இருக்காரு. அப்போ இங்க குரு வந்து கேதுவோட சேர்க்கையில் இருக்கிறாரு அப்படின்றதுதான் நாம படிச்சிட்டு இருக்கிற பிருகு நந்தி நாடி முறை. ஆனா குரு இங்க ஒன்பது டிகிரில இருக்காரு, கேது ரெண்டு டிகிரில இருக்காரு. அப்போ குரு கேது சேர்க்கை இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வந்து பிருகு நந்தி நாடி நான் படிச்சேன், சரியா வந்து பலன் வரல, தவறா வருது அப்படின்னு போகிறதுக்கு காரணமே நீங்க சரியா வந்து பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கையே எடுக்கல. இப்ப அடிப்படையில கிரகத்தை நம்ம எப்படி சேர்க்கை இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முதல்ல கத்துக்கணும். அந்த வகையில இந்த குரு இங்க தனிமையில் இருக்காரு. இங்க தான் நான் கிரக சேர்க்கை உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த குரு தனிமையில இருக்காரு. குரு எந்த சேர்க்கையும் இல்லை. குரு யாரு கூடயும் சேர்க்கையா இல்லை. அப்போ இந்த ஜாதகர் எப்படி பலன் சொல்லணும் இவருக்கு அப்படின்னு சொன்னா, இவர் தனிமையில் இருக்கிறார் அப்படின்றத முதல்ல சொல்லிடணும். அப்போ இவருக்கு கல்யாணம் ஆயிருக்காதா, இவருக்கு குழந்தை இருக்காதா அப்படின்றது அடுத்த கட்டம். ஆனா இவர் தனிமை, விரக்தி மனப்பான்மையோட இருப்பார். இவர் குடும்பத்திலிருந்து பிரிக்கப்பட்டிருப்பார். குணங்களை சொல்றதுக்கு என்ன செய்யணும்? குணங்கள் கடகராசியோட இருக்கு. அப்ப சந்திரன் குரு சேர்க்கையா குணங்களுக்கு இவர் சொல்லணும். அப்ப சந்திரனா ஒரு ஏமாற்றம் உண்டு, இடமாற்றம் உண்டு. ஆக சந்திரனுடைய குணங்கள் நல்ல குணங்கள், தே கெட்ட குணங்கள்லாம் சொல்லணும். அப்போ இங்க குரு சந்திரன் அப்படின்றது மறைமுகமா இருந்தா கூட குரு தனிமையில எந்த கிரக சேர்க்கையும் இல்லாத இருக்கிறதுனால, இது ஆண் ஜாதகன்றதுனால இவர் தனிமையில் இருக்கிறார். இவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு. திருமணம் ஆன பிறகு பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து தனியா விட்டுறாங்க. பிறகு வராரு, மனைவியோட இருக்கிறாரு. வருமானம் இல்லை அப்படின்றதுனால இப்ப தனிமையில இருக்காரு. அப்போ பலன் சொல்றது ரொம்ப ரொம்ப எளிமை. இந்த பிருகுநந்தி நாடியில எப்படி நாம வகுப்பு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, முதல்ல ராசியினுடைய காரகத்துவம், அடுத்து கிரகத்தினுடைய காரகத்துவம். அப்போ கிரகம்னா குருவோட காரகத்துவம் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ராசியோட காரகத்துவம் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். குருவும் சனியும் சேர்ந்தா என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்போ கிரக சேர்க்கைகள், குரு கூட சனி சேர்ந்தா என்ன பலன், புதனோட ராகு சேர்ந்தா என்ன பலன் அப்படின்னு பார்க்கணும். இங்க பாருங்க, அடுத்து நம்ம பார்த்தோம்னா தொழில் என்ன மாதிரி தொழில் இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ தொழில் அப்படின்னு சொன்னாலே பிருகுநந்தி நாடியில சனி தான் தொழில் காரகன். அப்போ சனி வந்து சிம்ம வீட்டுல இருக்கிறாரு, பகை பெற்று இருக்கிறாரு. அப்போ கிரகத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். சனி யாரோட சேர்ந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பிருகுநந்தி நாடி முறையில சனி கூட யாரும் இல்லை, ஐந்துல யாரும் இல்லை, அடுத்து ஒன்பதுல யாரும் இல்லை, ஏழுலையும் யாரும் இல்லை. ஆனா இங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கையில புதன் போட்டிருக்கோம். அப்போ புதனை ஏன் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இங்க தான் நம்ம டிகிரி வைஸா பார்க்கிறோம். புதன் அப்படின்றது வந்து இங்க கன்னி ராசியில இருக்கு, சனி இங்க இருக்காரு. அப்போ இவருடைய அடுத்த பயணத்துல புதனை தொடராரு அப்படின்னு எடுத்துக்கணும் ஒரு முறை இருந்தா கூட, இந்த பதிமூணு டிகிரிலிருந்து இந்த கட்டத்துல பதிமூணு டிகிரி வரைக்கும் சனியோட ஆதிக்கம் இருக்கும்.
அந்த வகையில சனி முதல்ல புதனோட சேர்க்கையா இருக்கிறாரு, அடுத்து ராகுவோட சேர்க்கையா இருக்காரு, அடுத்து சூரியனுடைய சேர்க்கையா இருக்கிறாரு. அப்போ இவர் வந்து புதன் சார்ந்த தொழிலை செய்வாரு. இப்போ புதனுக்கு என்னென்ன தொழிலும் பாருங்க, அதில் தான் இவர் ஒண்ணு விரும்பி செஞ்சுட்டு இருப்பாரு. அதுல அடுத்து ஜெயிக்கிறாரா தோக்குறாரா அப்படின்றது தான் அடுத்து வரக்கூடிய கிரக சேர்க்கை முடிவு பண்ணும். அப்போ பிருகு நந்தி நாடில முதல்ல ஒரு கிரக சேர்க்கை இருக்கு, அடுத்து ஒரு கிரக சேர்க்கை இருக்கு, அடுத்து ஒரு கிரக சேர்க்கை இருக்கு. எப்படி பலன் சொல்றது? இதே நாம தெளிவா வகுப்புல சொல்லித்தரோம். அந்த வகையில இங்க சனி புதனோட சம்பந்தப்படுறதுனால இவர் புதன் சொல்லக்கூடிய தொழில் எல்ஐசி, கமிஷன் இது சார்ந்த தொழிலை செய்யறாரு. ராகுவோட தொடர்பு இருக்கிறதுனால அவருக்கு சரியா தொழில் சரியா போகல அப்படின்றது தான் இவருடைய தொழில் ஸ்தானம் சொல்லுது. இப்படி பிருகு நந்தி நாடில ஒவ்வொன்னையும் நாம தெளிவா சொல்ல முடியும். இதை கோச்சாரத்துல எப்படி வந்து நம்ம இணைச்சி அதை இந்த காலகட்டத்துல நடக்கும் அப்படின்னு சொல்றதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வகுப்பும் நாம நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த மாதம் பிருகு நந்தி நாடி வகுப்பு நடக்குது. இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது. வகுப்பு மொத்தம் ஒன்பது நாட்கள் நடைபெறும். வகுப்பு எப்படி இருக்குன்னா, இப்ப நாம போடுற மாதிரி வகுப்புகள் வரும், அடுத்து ஆடியோவா வரும், அடுத்து டெக்ஸ்ட் மெசேஜையும் வரும். இந்த தலைப்பு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சொன்ன மாதிரி கிரக காரகத்துவம், ராசி காரகத்துவம், கிரகங்களின் பகை விவரங்கள், அதாவது ஒரு வீட்டில் அவர் பகையா இருக்காரா ஆட்சியா இருக்கிறாரா அப்படின்றது, இந்த பகை எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து நாடி ஜோதிடத்தை கணித முறை. இப்ப நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கா, ஏழு இருக்கா, மூணு பதினொன்னுல இருக்கா, அது எப்படி கிரக சேர்க்கை எடுக்கணும் அப்படின்ற கணித முறைகளும் நம்ம சொல்லித்தரோம். அடுத்து நாடி ஜோதிடத்தின் விதிகள் என்ன அப்படின்னு சொல்லித்தரோம். நாடி ஜோதிட விதிகள் சொன்ன பிறகு கிரக பரிவர்த்தனை, அடுத்து வக்கர கிரகங்களுக்கு எப்படி பலன் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்துல அவருடைய குணங்கள் எப்படி இருக்கிறது, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவருடைய உடலுடைய அடையாளங்கள் எப்படி நம்ம சொல்லலாம், உறவுகளும் உறவு முறைகளும் எப்படி நாம வந்து பலன் சொல்றது, கிரக தொடர்பை எப்படி எடுக்கிறது, அதுக்கப்புறம் சூரியனோட தொடர்பு கொண்ட கோள், சந்திரனோட தொடர்பு கொண்ட கோள், இதுக்கு எப்படி பலன் சொல்றது, அதே போல செவ்வாயோட தொடர்பு கொண்ட கோள், புதனோட தொடர்பு கொண்ட கோள், குருவோட தொடர்பு கொண்ட கோள், சுக்கிரனோட தொடர்பு கொண்ட கோள், சனியோட தொடர்பு கொண்ட கோள், இது பாரம்பரிய கிரக சேர்க்கைனே சொல்லுவாங்க. ஆக இந்த முறையெல்லாம் இதெல்லாம் படிச்சுட்டு கல்வி எப்படி இருக்கும், திருமண யோகம் எப்படி இருக்கும், இவருக்கு காதல் திருமணமா, அரேஞ்ச் மேரேஜா, குழந்தை பிறப்புக்கான பிருகு நந்தி நாடியில் இருக்கக்கூடிய விதிகள் என்ன, நாடி விதிப்படி தொழில் அமைப்பு எப்படி இருக்கும், வெளிநாடு போவாரா, வாகன யோகம் உண்டா, நிலம் வாங்குற யோகம் உண்டா, வீடு கட்டுற யோகம் உண்டா, இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வகுப்புல நம்ம சொல்லித்தரோம். இந்த வகையில எண்ணற்ற விதிகளை பயன்படுத்தி நம்ம போட்டு குழப்பிக்காம, விதிகள் ரொம்ப எளிமையாக இருக்கும். அதை வச்சுட்டு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் கேட்கக்கூடிய அத்தனை கேள்விக்கும் எளிமையாக பலன் சொல்லலாம். ஆக இந்த வகுப்பினுடைய கட்டணம் எவ்வளோ அப்படின்னு சொன்னால், நம்ம ஜோதிடம் எல்லோருக்கும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஒவ்வொரு வகுப்பும் குறைந்த விலைக்கு நாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டணமாக வாங்குகிறோம். அந்த வகையில் எழுநூற்றி இருபது ரூபா மட்டுமே இந்த வகுப்பினுடைய கட்டணம். வேறு கட்டணங்கள் எதுவும் இல்லை. அடிப்படையிலிருந்து பலன் சொல்கிற வரைக்கும் இருந்துரும். அப்போது எழுநூற்றி இருபது ரூபா அந்த வகுப்பினுடைய கட்டணம். விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் கொடுக்கப்படும். வகுப்பில் சேர்ந்துக்குங்க. எளிமையாக பலன் எடுக்கும் முறையை கற்றுக்குங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.